பொது வேட்பாளரின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைக்கு போலீசார் இடையூறு ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தமிழரசு கட்சியின் சிறப்பு குழுவினரால் ஆய்வு நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ள எண்பது எம்பிக்கள் முஜிபுர் ரஹ்மான் பரபரப்பு தகவல் பல்கலைக்கழக மாணவர்களின் மகாபல உதவித்தொகை அதிகரிப்பு ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இலங்கைக்கு கிடைக்க உள்ள இருநூறு மில்லியன் டாலர் கிழக்கு மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கியவர் மக்கிந்தவை தமிழினத்திற்காக தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் அருண் சித்தார் தலைப்பு சஜித் பிரேமதாச உடனான தமிழரசு கட்சியினுடைய காதல் ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைக்கும் டேல அரசியல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஷ் குற்றச்சாட்டு தமிழ் பொது வேட்பாளர் தமிழினத்தின் குறியீடு ஸ்ரீதரன் எம்பி நம்பிக்கை காங்கேசன்துறை மற்றும் மாங்குளத்தில் முதலீடு வலயங்கள் கிளிநொச்சியில் சினாதிபத்திய பிரிக்ஸ் அமைப்புடன் அரசாங்கம் நடவடிக்கை சஜித்துடன் கலந்துரையாடப் போகும் சுமந்திரன் தமிழரசின் மத்திய குழு கூட்டம் ரத்து

अले में अ तर आ ஒன்று எடுத்து வைக்க எடுத்து கொட்ட கரணவலா ஷெட்யூல்ல சொல்லுங்க ஷெட்யூல்ல போய் சொல்லுங்க சரி கரணவ님이ங்க இங்க போறmomentum தெரியாது அம்மாங்க மத்தங்கள மரியங்கள ஆதரவு கொடுக்கறதுக்கு நான் சொல்லுங்க நான் என்னெல்லாம் அம்பார சாக்காவே வேலை மே அற அற ஐயே மேதென பூஜை வரைக்கும் அப்புறம் மீ அம்பலதெடிக்குள்ளயா போயிலेंगे வந்துட்டாங்கனால நாளை மூனி ஆர்க்கே வந்து நான் மேவை ஓ சரி स्तनिक वितर ोस्ट में ला ते वीडियो मे सादि அமைச்சி மீதே அண்ணபுணி மத்திய வச்சு தாச்சுக்க உதவா கரோம் මේ මෙසර් යවේ දන්නුවස මේම අනිත් තොක්කම අබේෂයට උුලාගේ පමෂෙන් දුන්නා උවුළගේම ද න ොට ප පයින් යන්න පුළුවන් නයි මීටින්න කසායි ය මවඩය පෝස ගන්න ලතු ඔේ කාාග නැ දැ වාන්න න

தமிழக கட்சியின் மத்திய குழுவில் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர்களின் விஞ்ஞாபனங்களை ஆய்வு செய்யும் விசேட குழு இன்று செவ்வாய்க்கிழமை வவுனியாவில் இடம்பெற்றது இன்று நாங்கள் எங்களுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஏற்கனவே சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தது அந்த விடயங்களில் நாங்கள் எங்களுடைய ஒரு குழு நாங்கள் ஐந்து பேர் கொண்ட குழு ஏற்கனவே தீர்மானித்ததை கழி அறிந்திருப்பீர்கள் நாங்கள் ஒரு இந்த தேர்தலில் எங்களுடைய மக்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்ன அடிப்படையில் வாக்களிக்க வேண்டும் அதற்காக நாங்கள் எங்களுடைய கட்சி ரீதியான கொள்கை எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்வு அதற்கான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான சேர்ந்த உரிமை அடிப்படையிலான தீர்மானங்கள் அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கையின் அடிப்படையில் வேட்பாளராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசா அவர்களுடைய கருத்துக்கள் அவருடைய கொள்கை அறிக்கை அவருடைய அரசியல் தேர்தல் அறிக்கையின் விடய தேர்தல் அறிக்கை விடயங்களையும் நாங்கள் கருத்தில் கொண்டு அந்த அதில் எங்களுக்கும் அவருக்கும் இணக்கம் ஏற்படக்கூடிய விடயங்களை அடையாளப்படுத்தி நாங்கள் மிக விரைவிலே பது பதினாலாம் தேதிக்கு முன்னர் அல்லது பதினைந்தாம் தேதி எங்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கை நாங்கள் பொதுமக்களுடைய பொதுமக்களுக்காக ஒரு அறிக்கையை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம் எங்களுடைய இந்த தேர்தல் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய கொள்கை அறி கொள்கை அடிப்படையானதும் இனத்தினுடைய விடுதலை அடிப்படையானதும் அதே நேரத்தில் சஜித் பிரேமதாசனுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களில் எங்களுடைய அபிப்பிராயம் எங்களுடைய கருத்து என்ன என்ற அடிப்படையிலும் அந்த அறிக்கையை நாங்கள் வெளியிடுவதற்கு இருக்கின்றோம் அநேகமாக பதினாலு பதினைந்தாம் தேதிகளில் நாங்கள் மீண்டும் இந்த ஐவர் அடங்கிய குழு அந்த அறிக்கையை நாங்கள் நாங்கள் பத்திரிகையாளருக்கும் பொதுமக்களுக்கும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் எண்பது முக்கிய அமைச்சர்கள் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பேச்சாளர்களாக செய்யப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் முக்கிய நபர்கள் நாட்டை விட்டு வெளியேற உள்ளதாக கூறிய ரணில் விக்ரமசிங்கவின் உண்மை தன்மையை அவர்கள் உணர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன தாம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவை இழந்துவிட்டதாகவும் ஜனாதிபதியுடன் தொடர முடியாது என்பதை உணர்ந்து தற்போது குறுக்கு வழியில் நிற்கின்றார்கள் என்றும் தமது செயற்பாடுகளுக்காக வருந்துகின்ற சிலர் உணர்ந்துள்ளனர் இவர்களில் சுமார் எண்பது பேர் ஏற்கனவே விசாவை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவித்த அவர் ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாவலர் இல்லை என்பது தங்களுக்கு தெளிவாக தெரிந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார் திசநாயக்கவின் வெற்றிக்காக செயல்படுவதற்கு மாதிரவே ஜனாதிபதி அவர்களை பயன்படுத்துகின்றார் என்பதையும் குழு உணர்ந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரஹ்மான் மேலும் தெரிவித்தார் பல்கலைக்கழக மாணவர்களின் மகாபுல மற்றும் உதவித்தொகையை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொழு மற்றும் உதவித்தொகைகள் அதிகரிக்கப்படாததால் மேற்படி மேலாய்வு செய்ய வேண்டியதன் அவசியத்தை கல்வி அமைச்சர் மற்றும் வர்த்தக மற்றும் உணவு அமைச்சர் சமர்ப்பித்து கூட்டு தீர்மானத்தின் மூலம் அமைச்சரவையின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டதா இந்த முன்மொழிவை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதல் அமலுக்கு வரும் வகையில் மகாபுல புலமை பரிசு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் உதவித்தொகை ஆறாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் அதிகரிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியதா ஆசிய அபிவிருத்தி வங்கியிடம் இருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கொள்கை அடிப்படையிலான கடனை பெற அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது நிதித்துறையில் இஸ்திரத்தன்மை மற்றும் சீர்திருத்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இரண்டு துணை திட்டங்களின் கீழ் ஆசிய வளர்ச்சி வங்கியிடமிருந்து நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கொள்கை அடிப்படையிலான கடனை பெற ஒன்பது இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது அதன்படி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் முதல் துணை திட்டத்திற்காக இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகை வழங்கப்பட்டுள்ளது அதன் இரண்டாவது துணை திட்டத்தின் கீழ் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகையை பெறுவதற்கு பனிரெண்டு கொள்கைகள் முடிக்கப்பட வேண்டும் மேலும் தற்பொழுது அந்த செயல்பாடுகளில் பெரும்பாலானவை முடிக்கப்பட்டுள்ளன அல்லது முடிவதற்கான இறுதி கட்டத்தில் உள்ளன இதன்படி நிதித்துறையின் இரண்டாவது உபத்திட்டத்தின் கீழ் ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை பெறுவதற்கு நிதி பொருளாதார மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்மொழியப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளார் தாம் எப்போதும் கொள்கை ரீதியான அரசியலையே செயற்படுத்துவதாக சிலங்கா புதிய ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது நாவல் ராஜபக்ஷ இவ்வாறு கிழக்கு மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கியவர் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ என்பதை மக்கள் அறிவார்கள் அந்த வகையில் நாட்டின் அபிவிருத்திற்கான சரியான வேலை திட்டத்தை தமது கட்சி அறிமுகப்படுத்தியுள்ளது எமது ஆட்சியில் அனைத்து கலாச்சாரங்களையும் பாதுகாத்து இளைஞர்கள் விரும்பும் எதிர்காலத்தை உருவாக்க தேவையான கொள்கை முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் இனத்துக்காக ஒன்றிணைய வேண்டும் என கட்சியின் யாழ்ப்பாணம் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தா தெரிவித்துள்ளார் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார் முன்தினம் இலங்கையின் தேர்தல் கண்காணிக்கும் குழுவான மார்ச் பன்னெண்டு இயக்கமும் இணைந்து ஒரு பொது விவாத மேடை ஒன்றை கொழும்பில் ஒரு விவாதம் ஒன்றுக்கு ஜனாதிபதி வேட்பாளர்களை அழைத்திருந்தார்கள் அந்த அழைப்புக்கு தமிழர்களின் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பவரையும் அழைத்திருந்தார்கள் ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாஸ் நாமல் ராஜபக்ஷ அன்றகுமார் திசாநாயக்க மற்றும் எமது சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளரான திலீப் ஜாயீர் அவர்களையும் அவர்களும் அழைக்கப்பட்டிருந்தார் ரணில் விக்ரமசிங் அவர்களும் அன்றகுமாரதிசாநாயக் அவர்களும் அந்த அழைப்பினை ஏற்று தங்களுடைய தாங்கள் வருவதாக அறிவிக்கவில்லை இறுதி கட்டம் வரைக்கும் அவர்கள் அந்த அழைப்பை கன்ஃபார்ம் பண்ணலை ஏனே இருவரும் நாமளும் நாமல் ராஜபக்ச அவர்களும் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் வருவதாக தெரிவித்திருந்தார்கள் தமிழர்களின் பொது வேட்பாளர் என கருதப்படும் அல்லது சொல்லப்படுபவரும் தானும் அதில் பங்கு பெற்றுவதாக அறிவித்திருந்தார் ஊடக ஊடகங்களூடாக நாம் அதை தெரிந்து கொண்டிருந்தோம் ஆயினும் இறுதிக்கட்டத்தில் சஜித் பிரேமதாச அந்த நேரடி விவாதத்திலிருந்து பின்வாங்கி கொண்ட காரணத்தால் சஜித் பிரேமதாச வந்தால் தான் நான் வருவேன் என்று நாமல் ராஜபக்ச அவர்களும் விலகி கொண்டார் தமிழர்களின் வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்றவரும் அந்த விவாதத்தில் பங்கேற்கவில்லை அப்போ இன்றைக்கு தமிழர் அரசியலில் பொது வேட்பாளர் ஒரு ஆளை நாங்கள் ஏன் நிறுத்தி இருக்கிறோம் என்றால் தமிழர்கள்ட பிரச்சனையை சர்வதேச ரீதியில் கொண்டு செல்வதுக்கு எங்களுடைய ஒற்றுமையை காட்டுறதுக்கு என்கின்ற இரண்டு விடயங்களை தான் முன்வைக்கின்றார்கள் அப்போ இந்த ரெண்டுமே அடிபட்டு போகுது ஒன்று தமிழர்களோட ஒற்றுமையை காட்டுறதுக்காக முன்னிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளருடைய கட்சியிலேயே அந்த ஒற்றுமை இல்லை ஒரு தரப்பு அவருடைய தமிழரசு கட்சி கட்சியில் ஒரு தரப்பு அந்த கூட்டணி தமிழரசு கட்சி உட்பட்ட கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகள் தமிழரசு கட்சிக்கு உள்ளேயே ஒரு தரப்பு சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்குது ஒரு தரப்பு ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்குது தாப்பன் ரணில் விக்ரமசிங்க ஆதரிக்க மகன் போய் சஜித் பிரேமதாசவோட ஆதரவை தெரிவிக்கிறார் இன்னொரு தரப்பு பொது வேட்பாளர் என்று சொல்லுது இன்னொரு தரப்பு சுமந்திரன் சொல்றார் நாங்கள் அருளகுமாரதி திசாநாயக்கவுடன் சேர்ந்து வேலை செய்ய தயாராக இருக்கிறோம் என்று ஆகவே தங்களுக்கு இல்லையே இந்த கூட்டணி கட்சிகளுக்கு இல்லையே ஒரு ஒற்றுமை இல்லாதவர்கள் ஆஹ் நாங்கள் நாங்கள் சாதாரண பொதுமக்கள் தங்களுடைய ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்று கோருவது பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதனூடாக தமிழ் மக்கள் தமது ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்று கோருவது கேலி ஆகவே நாங்கள் இதை நிராகரிக்கிறோம் முதலில் இயற்கை நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் நீங்கள் முதல்ல ஒரு கட்சியாக கூட்டணியாக தமிழ் மக்களுடைய நலனுக்காக உண்மையாக நீங்கள் போராடுபவர்களாக இருந்தால் தமிழ் மக்களின் நலனுக்காக அரசியல் செல்பவர்களாக இருந்தால் நீங்கள் அணியில் நின்று நீங்கள் முதல்ல உங்களுடைய ஒற்றுமையை காட்டுங்க விரும்பியோ விரும்பாமலோ பிரபாகரன் அவர்கள் உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற இந்த கூட்டணி இன்று அவர் இல்லாத காலத்தில் நொறுக்கப்பட்டு தங்களுடைய சுய தேவைகளுக்காக மாற்றப்பட்டு அரசியல் அதுக்குள்ளே இருக்கிறார்கள் தங்களுடைய தேவைகளுக்காக அரசியல் செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள் அப்ப இந்த பொது வேட்பாளர் முதல்ல இந்த தங்களுடைய ஒற்றுமையை காட்டாதது ஒன்று ரெண்டாவது சர்வதேசத்துக்கு எங்களுடைய தமிழர் மக்களின் பிரச்சனையை நாங்கள் சொல்கிறதுக்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம் என்ற காரணம் உண்மையாக இருந்தால் இவருக்கு மிக அரிய சந்தர்ப்பமாக இருந்தது இந்த பகிரங்க விவாதத்தில் தென்னிலங்கையில் சகல தேசிய ஊடகங்களும் இணைந்து அதாவது எலக்ட்ரானிக் மீடியா என்று சொல்லப்படுகின்ற மின் ஊடகங்கள் தொலை தொலைக்காட்சிகள் இணைந்து தொலைக்காட்சி சேனல்கள் இணைந்து இந்த நேரடி விவாதத்தை ஒழுங்கு செய்திருந்தார்கள் சர்வதேச ஊடகங்கள் வந்திருந்தது ஆகவே இதில் அவர் பங்கு பெற்றிருக்க வேண்டும் பங்கு பெற்றி தனது கொள்கைகளை பகிரங்கமாக தெரிவித்திருக்கலாம் தென்னிலங்கை மக்களுக்கு தெரிவித்திருக்கலாம் சர்வதேசத்துக்கு தெரிவித்திருக்கலாம் மும்பையில் இவர்கள் தமிழ் மக்களிட பிரச்சனையை வழியில் சொல்வதற்கு ஒரு தளமாக இதை பாவிச்சிருக்கலாம் ஆனால் அவர்கள் இதில் பங்கு பங்கேற்கவில்லை பங்கேற்காததன் ஊடாக இவர்களுடைய உண்மையான எண்ணம் தமிழ் மக்களிட பிரச்சனையை சர்வதேசத்துக்கு கொண்டு போகிறதோ இல்லை ஏனைய தென்னிலங்கை மக்களுக்கு சொல்வதோ அல்ல என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழினத்தின் ஒரு குறியீடாகும் இந்த குறியீடு எதிர்காலத்தில் தமிழ் மக்களுக்கான மிகப்பெரிய பாதையை திறப்பதாக அமையும் எனவே இது ஒரு தொடக்கமே தவிர ஒரு முடிவு அல்ல என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண கிளிநொச்சி தேர்தல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் லண்டன் சென்றிருந்த ஸ்ரீதரன் எம்பியிடம் ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கிடவாறு கூறியுள்ளார் மேலும் தெரிவிக்கையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் அரியணேதரன் எட்டு முதல் பத்து லட்சம் வாக்குகளை பெற்றுவிட்டாரெனில் அது வெற்றி என்று கருதப்பட மாட்டாது அது தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வழங்கிய ஒரு அணையாகும் குறிப்பாக நாங்கள் எதிர்பார்ப்பது வடக்கு கிழக்கில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் அளிக்கப்படுகின்ற வாக்குகளில் ஐம்பத்தி ஒரு வீதமான வாக்குகளை எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளர் அரியணேதரன் அதாவது சங்கு சின்னம் பெற்றுக்கொண்டாலே அது மாபெரும் வெற்றியாகும் ஏனெனில் இதனூடாக ஐம்பது ஒரு வீதமான தமிழ் மக்கள் மிகப்பெரிய ஆணையை வழங்கியுள்ளார்கள் என்ற செய்தி உலகத்துக்கு சொல்லப்படும் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் முதன்முதலாக களமிறக்கப்பட்டுள்ளார் எனவே இந்த தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் தற்செயலாக குறைந்தளவு வாக்குகளை பெற்றால் அது தோல்வி என்று அர்த்தப்படாது அது தமிழர்களுக்கு தோல்வி அல்ல ஏனெனில் நாங்கள் வடக்கு கிழக்கில் பெருமளவு வாக்குகளை பெறுவதனால் ஜனாதிபதியாக வரப்போவதும் இல்லை பெருமளவு வாக்குகளை பெறாமல் தோற்பதால் ஜனாதிபதி பதவியை இழந்தோம் என்ற வரலாறும் இல்லை ஆனால் இதனூடாக ஒரு செய்தி தென்னிலங்கைக்கும் உலகத்துக்கும் சொல்லப்படுகின்றது நாங்கள் இந்த மண்ணிலே இழந்து போன இறுதியை மீட்டெடுக்கவும் நாங்கள் மீண்டும் எங்கள் மண்ணில் ஆட்சி உரிமையுடன் வாழ்வதற்குமான ஒரு களத்தை திறந்திருக்கின்றோம் என்பதே அந்த செய்தி இந்த ஆரம்பம் ஒரு தொடக்கமே அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலும் நாங்கள் இவ்வாறு தமிழ் பொது வேட்பாளரை தொடர்ந்து களமிறக்க வேண்டும் அது இருக்கலாம் சஜித்தின் அல்லது அனுரவின் எதிர்காலத்தை அல்ல தமது மற்றும் தமது பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து இந்த நாட்டு மக்கள் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி எரிவாயு சிறந்த வாக்களிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கிளிநொச்சியில் தெரிவித்தார் கிளிநொச்சியில் ஒன்றிய தினம் பிற்பகல் இடம்பெற்று இயலும் ஸ்ரீலங்கா பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த பேரணியில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டனர் மக்கள் பேரணியில் உரையாற்றிய ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில் அண்மைய பொருளாதார வீழ்ச்சியை அடுத்து மக்கள் படும் துன்பத்தை போக்கு சஜிதோ அல்லது அனுரவோ வரவில்லை உலகெங்கிலும் உள்ள அரசு தலைவர்களை சந்தித்து உரம் எரிபொருள் கேட்டபோது சதித்துக்கும் அனுரவுக்கும் தேர்தல் நடத்துமாறு நினைவு நினைவுகூர்ந்த ஜனாதிபதி மக்களின் பலிக்கு மத்தியில் தேர்தல் நடத்துமாறு கோரியும் வேலைநிறுத்தம் நடத்தியும் நாட்டை சீர்குலைக்க முயன்ற தலைவர்களை நம்ப முடியாது என்று தெரிவித்தார் எனவே சிரமப்பட்டு கட்டி எழுப்பப்பட்ட நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்தே அபிவிருத்தி அடைந்த நாட்டை எழுப்பும் பொறுப்பை நிறைவேற்று அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என அதிபதி வலியுறுத்தினார் பிரிக்ஸ் நாடுகளின் உறுப்புரிமையை பெறுவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது இந்த நடவடிக்கைக்கு பொருத்தமான பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக அதிகாரிகள் குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார் இதற்கமைய பிரிக்ஸ் அமைப்பின் கீழ் நிறுவப்பட்டுள்ள புதிய மேம்பாட்டு வங்கியை அணுகுவதனால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் குறித்து அறிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது இதன்படி பிரிக்ஸ் மற்றும் அதன் புதிய மேம்பாட்டு வங்கியின் ஒரு புரிமைக்கு விண்ணப்பிக்க வெளியுறவு அமைச்சரால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இந்நிலையில் பிரிக்ஸ் அமைப்பின் குறித்த மேம்பாட்டு வங்கிக்கான அணுக்களை பெறுவதன் மூலம் சீனா இந்தியா மற்றும் பிரேசில் போன்ற உறுப்பு நாடுகளின் மத்தியில் நாட்டின் வளர்ச்சிக்கான பல வாய்ப்புகளை உருவாக்க முடியும் எனவும் வந்துள்ள குணவர்த்தனா் சுட்டிக்காட்டியுள்ளார் பிரேசில் தென்னாப்பிரிக்கா மற்றும் ஈரான் எகிப்து எத்தியோப்பியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவற்றை உள்ளடக்கியது இந்த அமைப்பு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு புதிய மேம்பாட்டு வங்கியை நிரம்பியுள்ளது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் இடம்பெற்ற இளைஞர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது தனக்கு பிடித்த குடிப்பான வகை அதிகாரம் என சுட்டிக்காட்டியுள்ளார் கொழும்பில் தனியார் ஹோட்டல் ஒன்றில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதி கூறியுள்ளார் இதன்போது கருத்து அவர் நான் நாட்டை ஏற்றிக்கொண்ட பின்பு பொருளாதார நிலைத்தன்மை உருவாக்கியுள்ளது அடுத்த ஐந்து வருடங்களில் நிலைத்தன்மையை மேலும் உறுதிப்படுத்தவும் அதற்காக வெளிநாட்டு வருமானத்தை ஈட்டவும் வேண்டியுள்ளது ஆனால் அதற்கு போதுமானதாக எமக்கு வருமானம் இல்லை உற்பத்தியில் ஐந்து சதவீதத்திற்கு அதிகமாக கடன் பெற மாட்டோம் என்ற இணக்கின்றோம் விதிக்கப்பட்டுள்ள இணங்கவே நாம் செயற்படுகின்றோம் இதனை கருத்தில் கொண்டு வரவு செலவு திட்ட இடைவெளியையும் குறைத்திருக்கின்றோம் என்றார் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்களுக்கான கால வரையறைகள் தொடர்பில் அவருடன் நான் கலந்துரையாடி விசேட குழுவுக்கு அறிவிப்பேன் எனவே மத்திய செயற்குழு கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் ஊடக தொடர்பில் அவரிடம் செய்தியாளர் ஒருவர் கேட்டபொழுது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார் ஐரோப்பிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியினருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது ிருந்து கொழும்பு துறைமுகத்துக்கு செல்லும் புதிய அதிபக நெடுஞ்சாலையின் நிர்மாண பணிகளுக்காக கடந்த ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி மண் தோண்டும் போது மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன இதனை அடுத்து புதுக்கடை நேதவான் முன்னிலையில் கடந்த ஐந்தாம் தேதி புதைக்குழி தோண்டும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன அண்மையில் இலங்கையில் கண்டெடுக்கப்பட்டு பாரிய புதைக்குழிகளை அகழ்வாராய்ச்சி செய்த தொல்பொருள் பேராசிரியர் ராஜ் இந்த பாரிய புதைக்குழியில் அகழ்வாராய்ச்சி பணிகளை முன்னெடுத்து வருகின்றார் எவ்வாறாகினும் குறித்த மனித புதைக்குழியின் வயது குறித்து இதுவரை எதுவும் ஊகிக்க முடியாது என பேராசிரியர் ராஜ் சோமதேவா சுட்டிக்காட்டியிருக்கின்றார் நாம் இன்னும் எும்பு கூட்டு நிலையை அடையவில்லை நாங்கள் மேலே இருந்து கீழ் நோக்கி செல்கின்றோம் எலும்பு வார்புறு நிலையை அடைய இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஆகும் என்று குறிப்பிட்டுள்ளார் காணாமல் போனவர்களின் குடும்பங்களின் தகவல்படி இது நாட்டில் தோராயமாக கண்டுபிடிக்கப்பட்ட இருபத்தி இரண்டாவது பாரிய மனித புதைக்குளியாகும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பது கால என காணாமல் போனவர்களின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது காணாமல் குடும்ப சங்கத்தின் தலைவர் பெர்னாண்டோ கருத்து தெரிவிக்கையில் கடந்த காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்டு பாரிய மனித புதைக்குழிகள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை ஏனெனில் உண்மையை கண்டறியும் விருப்பம் அரசாங்கங்களுக்கு இல்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார் இதனிடையே கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இலங்கை முழுவதும் பரந்து கிடக்கும் பாரிய புதைக்குழிகள் பற்றிய விரிவான அறிக்கையை ஐந்து உள்ளூர் மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கூட்டாக வெளியிட்டன அத்துடன் மனித உரிமைகள் மற்றும் மேம்பாட்டு மையம் இலங்கையில் வகுசன புதைக்குழிகள் மற்றும் தோல்வியுற்ற அகழ்வாராய்ச்சிகள் என்ற தலைப்பில் வெளியிட்ட அறிக்கையில் இருபது பாரிய புதைக்குழிகளின் விரிவான தகவல்கள் மற்றும் வரைபடங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது சர்வதேச திரைப்பட விழாவின் இறுதி நிகழ்வு நேற்றைய தினம் யாழ்ப்பாண கலாச்சார மையத்தில் இடம்பெற்றது யாழ்ப்பாண சர்வதேச திரைப்பட விழாவின் இறுதி நாள் நிகழ்வுகள் நேற்றைய தினம் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது யாழ்ப்பாண சர்வதேச திரைப்பட விழாவானது கடந்த மூன்றாம் தேதி அறிமுகமாகவே தொடர்ச்சியாக ஒன்பதாம் திகதி வரை இடம்பெற்றது இதன் இதன்போது பதினெட்டு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் குறும்படங்கள் ஆவணப்படங்கள் திரையிடப்பட்டன யாழ்ப்பாடு சர்வதேச திரைப்பட விழாவின் இறுதி நாளில் தெரிவு செய்யப்பட்ட திரைப்படங்களின் இயக்குநர்களுக்கான விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன மேலும் பல தலை நிகழ்வுகளும் இடம்பெற்றது இந்நிகழ்வில் யாழ்ப்பாடு பல்கலைக்கழக தலைப்பீட பீடாதிபதி எஸ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி சர்வதேச மற்றும் உள்ளூர் திரைப்பட கலைஞர்கள் திரை ஆர்வலர்களிடம் பலரும் கலந்து கொண்டனர் ஜெஃப்னா ஜெப்னா கலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள நமது இணையதள பக்கமான டபிள்யூ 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 டாட் ஜெப்னா கலரி என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்